இந்த மாதம் நம்ம யூடியூப் சேனலுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா பணம் வந்திருக்கு. யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து முத முதல்ல இப்போ தான் பணத்தை கண்ணில் பார்க்குறேன். ஸோ இந்த பணம் பதினஞ்சாயிரம் ரூபாயை திரும்ப நம்ம முதலீடு பண்ணி இந்த யூடியூப்பை வந்து லாபகரமான ஒரு தொழிலாக பண்ண முடியுமா அப்படிங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். கிடைச்சிருக்கக்கூடிய பதினஞ்சாயிரம் ரூபாயை முதலீடு பண்ணி நான் மேகாலயா ட்ரிப்பை பிளான் பண்ணியிருக்கேன். மொத்தம் அஞ்சு நாள் ட்ரிப் இது. இது வரைக்கும் பத்தாயிரம் ரூபா செலவாயிடுச்சு. மீதி இருக்கக்கூடிய அஞ்சு நாளில் அஞ்சாயிரம் ரூபாய் வச்சு தான் இந்த ட்ரிப்பை முடிக்கணும். இது வரைக்கும் டிரான்ஸ்போர்ட்டுக்கு மட்டுமே பத்தாயிரம் ரூபா செலவாயிடுச்சு. ஸோ இப்போ அஸ்ஸாமில் இறங்கியிருக்கேன். ஸோ அஸ்ஸாமில் கவுஹாத்தியில் அஸ்ஸாம் ஃபேமஸ் ஒரு டீயை குடிச்சிட்டு அடுத்து மேகாலயாவை நோக்கி பறந்துட்டுருக்கேன். இந்த உலகத்திலே ஈரமான இடம் மேகாலயா, அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடமும் மேகாலயா தான். ஸோ இந்த மேகாலயாவில் அடுத்த அஞ்சு நாட்கள் முக்கியமான பல இடங்களை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த ட்ரிப்போட முடிவில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த பதினஞ்சாயிரம் ரூபாயை நம்ம திரும்ப எடுக்கிறோமா இல்லையா, இந்த யூடியூப் லாபகரமான தொழிலா இல்லையா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிடுவோம். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.